அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். கண்ணீர் விட்டு அழுத பிள்ளையான் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் எதிர்வருகின்ற நாட்களில் முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் அவர்கள் கைது செய்யப்பட போகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார் சுமந்திரன் அப்படின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது சம்பந்தமான ஏற்கனவே பயந்தேன். ஆனால் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சரியான காரணங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இப்பொழுது அதுக்கான காரணங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் அரசாங்க உத்தியோகத்தரை அடித்த போலீசாருக்கு வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இன்னும் இதர செய்திகளாக ஒரு சில செய்திகளையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் அண்மையில் ஊடகவியலாளர்களிடம் சந்திச்சு ஒரு கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். அதில் பகிர்ந்த கருத்துக்களில் வந்து பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் சொல்லியிருந்தார், எதிர்வருகின்ற சில நாட்களில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். கைது செய்யப்படுவதற்கான விஷயங்களை வந்து என்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அமைச்சர் வந்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், மகேஸ்வரி நிதியம் ஊடாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் கேட்டு கடத்தல் மற்றும் கொடுமையான பணம் பறிப்பு, அது மட்டுமில்லாமல் இந்து கோவில்களை வந்து கையகப்படுத்துதல் மற்றும் கட்டுமான வேலைகளுக்காக மணல் விநியோகத்தை ஒருங்கிணைத்தல் ஆகியவற்றின் மூலம் மகேஸ்வரி நிதியத்தின் மூலம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி இதனூடாக முழுமையான மணலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுமான பணிகளுக்கு வந்து இந்த நிதியம்தான் வந்து கட்டுப்படுத்தியது அப்படின்னு சொல்லி, இந்த மணல் விநியோகத்தில் தாமதம் ஏற்பட்டதால் பணத்தை திருப்பி கேட்க முயன்ற ஒரு வாடிக்கையாளருக்கு இபிடிபியினருடைய புலனாய்வு பிரிவினர் மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் குறிப்பிட்ட ஊழல்கள் சம்பந்தமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிளிநொச்சி போலீசார் அரச உத்தியோகத்தரை தாக்கிய சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவி இருந்தது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட போலீசாரை விசாரணைக்கு அழைத்திருக்கிறது மனித உரிமைகள் ஆணைக்குழு. கிளிநொச்சியில வந்து கடந்த வாரம் இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தை சேர்ந்த அரச உத்தியோகத்தர் ஒருவரை வந்து போலீசார் தாக்கியமை தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய பிராந்திய அலுவலகம் வந்து இந்த போலீசாரை வந்து கூப்பிட்டிருக்கிறதாம். அதில் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து ஆடைகள் கிழிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி அதை சொல்லி இருக்கிறார். ஆனால் அவர்கள் வந்து போலீசார் வந்து அவரை தாக்கிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பிட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் வந்து எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர்களையும் வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோர் வந்து விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து அழைப்பாணை விடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம். இதில் வந்து போலீசார் அழைப்பாணை கொடுத்து கூப்பிடுவது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து ஆபத்துகள் இருக்கிறதா, அதன் பின்னாடி என்ன விளைவுகள் வருகிறதா அப்படின்றதான் இப்போ பெரிய பிரச்சனை. இது சம்பந்தமாக நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்படியான விஷயங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் நாங்கள் முறைப்பாடு செய்கின்ற பொழுது மனித உரிமைகள் ஆணைக்குழு உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்து விட்டது என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கான பாதுகாப்பையும் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து கொடுக்க வேண்டும். அது வந்து கொடுத்தால்தான் அது நாளைக்கு எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு பொறுப்பும் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழு அந்த பொறுப்பையும் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழு நிச்சயமாக அந்த பொறுப்புகளை வந்து ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு நினைக்கின்றேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அண்மையில் தமிழரசு கட்சிக்கும் என்பிபி அரசாங்கத்தினுடைய வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில பல்வேறுபட்ட முரணான கருத்துக்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையில் ஸ்ரீதரன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற இளங்குமரன் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். நாங்கள் கரண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு பதில் அளிக்கின்ற வகையில் இளங்குமரன் அவர்கள் சொல்லியிருந்தார், நீங்கள் கரண்டாக இருந்தாலும் உங்களுடைய கரண்டை நாங்கள் வந்து, அதாவது மின்சாரமாக இருந்தாலும் உங்களுடைய மின்சாரத்தை கொண்டு போகின்ற தூணாக நாங்கள் தான் இருக்கிறோம் அப்படின்ற வகையில் சொல்லியிருந்தார். யார் அப்படின்னு சொல்லி சொன்னார் இளங்குமரன் அவர்கள். இளங்குமரன் இந்த கருத்தை வந்து சொல்வதற்கான காரணம், அண்மையில் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து தேவையில்லாத வகையில் வந்து எங்களை சீண்டி பார்க்கிறீர்கள், நாங்கள் கரண்ட் போல நாங்கள் கரண்ட் தாக்க வலிக்கிட்டால் நீங்கள் எப்படி இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி தெரிய மாட்டாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதே மாதிரி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் அண்மை காலங்களாக என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், இவர்கள் மீது வருகின்றது. என்ன காரணம்னு சொன்னால், அண்மையில ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூட சொல்லியிருந்தார். அதாவது என்பிபி அரசாங்கத்தினர் வந்து மக்களுடன் பேசுகின்ற விஷயங்கள் அல்லது வந்து ஒரு பாராளுமன்றத்தில் பேசுகின்ற விஷயங்கள், பொது இடங்களில் பேசுகின்ற விஷயங்கள், அமைச்சர் அவர்கள் வந்து தன்னுடைய வார்த்தை பிரயோகங்களை வந்து அளவுக்கு மீறி விடுகிறார் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருந்தார். ஸ்ரீதரன் ஐயா வந்து இது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாதவர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பொது வழியில வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கதைக்க பேச தெரியாமல் கதைக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் ஊடக மையங்களிடம் வந்து பேசப்பட்டது. பொது வழிகளில் ஊடகங்களிடம் வந்து இது சம்பந்தமாக பேசப்பட்டது. அந்த வகையில் வந்து ரஜீவன் அவர்கள் வந்து நேற்றைக்கு என்று நினைக்கிறேன் அவருடைய சமூக வலைதளத்தில் வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது ஸ்ரீதரன் ஐயா சம்பந்தமான ஒரு கருத்தை வந்து அதாவது வந்து அதனை வந்து நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, இளங்குமரன் பற்றி கதைப்பதை வந்து அப்படின்னு சொல்லியிருந்தார் ஸ்ரீதரன் ஐயா. அதுக்கப்புறமாக இன்று வந்து திருப்பி அதே விஷயத்துல வந்து ரஜீவன் அவர்கள் திருப்பி இன்று வந்து இன்னொரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கார். நான் பாராளுமன்றத்தில் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களோடும் கதைச்சிருக்கிறேன். 224 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நல்லவர்கள். கிளிநொச்சியை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும்தான் அவரோடு தான் கதைக்க பேச முடியாது அப்படின்ற வகையில வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்கார். இந்த வகையில பார்த்தீங்கன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய அரசு அலுவலகம், அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய அலுவலகம் ஒன்று கிளிநொச்சியில வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது திறக்கின்ற பொழுது இந்த திறப்பு விழா வந்து சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்தினுடைய கிளிநொச்சியில் இருக்கின்ற அத்தனை பிரதேச சபைகளையும் தாங்கள் தான் கைப்பற்றுவோம், அதுக்கான அத்தனை விதமான நம்பிக்கையும் தனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரஜீவன் அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தொடரில் வந்து தெரிவித்திருக்கிறார். அதையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம். இந்த என்பிபி அரசாங்கம் வந்து இப்பொழுது 100க்கு 100% நம்பிக்கொண்டிருக்கிறது வடபகுதியை நாங்கள் கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட இதர அமைச்சர்கள் உட்பட எல்லாருமே வந்து வடபகுதியை குறிப்பாக முன்னிறுத்தி கொண்டு எல்லாருமே வடபகுதிக்கு வருகிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற எந்த ஒரு பகுதிக்கும் வந்து செல்லவில்லை. ஆனால் அந்த முஸ்லீம் மக்களுடைய பிரதேசத்துக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து பிரச்சாரத்தை சென்றிருப்பது காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் மட்டக்களப்பு பகுதிகளில் வந்து செல்வதற்கான எந்த விதமான அதிகாரப்பூர்வமான வீடியோ கூட சமூக வலைத்தளங்களில் வரல. ஆனால் வடபகுதி வந்து குறிப்பாக வந்து என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் குறிப்பாக எப்படியாவது நாங்கள் இதனை கைப்பற்றி விட வேண்டும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில பார்க்கலாம். இதில் வந்து போட்டி நிறைஞ்ச ஒரு பகுதியாக வடபகுதி இருக்க போகிறது. அதில் வந்து சுயேட்சை குழுக்கள் நிறைய போட்டியிடுகின்றன. அது மட்டுமில்ல அரச கட்சிகள் போட்டியிடுகின்றன. அதே போல என்பிபி அரசாங்கம் போட்டியிடுகின்றது. இப்போ வந்து இந்த வாக்குகள் சிதறப்போகின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்களாகிய அங்கு வாழ்கின்ற மக்கள் சிந்தித்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றது வந்து மக்களினுடைய கைகளில் இருக்கிறது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன விஷயங்கள் இடம்பெற போகிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அண்மையில் கைதாகி இருக்கின்ற பிள்ளையான் அவர்களிடம் வந்து தொடர்ச்சியாக 90 நாட்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில பிள்ளையான் அவர்கள் பிடிக்கப்பட்ட விஷயம் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகிறது. அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் எதற்காக முந்தி அடிச்சு தன்னுடைய தனிப்பட்ட பர்சனல் தொலைபேசி இலக்கத்திலிருந்து சிஐடி அதிகாரியுடன் கதைத்து அவரோட கதைக்க, அதாவது பிள்ளையானோட கதைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முற்பட்டார். இதுக்கு பின்னாடி என்ன ரகசியங்கள் இருக்கின்றன, இது சம்பந்தமாக ராஜபக்ச குடும்பத்துக்கும் இவர்களுக்கும் இடையில என்ன விஷயங்கள் இருக்கிறது, இதில் வந்து பிள்ளையானை காப்பாற்ற நினைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற அறிக்கையின்படி குறிப்பிட்ட பிள்ளையான் அவர்களை குற்றவாளி அப்படின்னு சொல்லாமல் இது சம்பந்தமாக முஸ்லீம் அமைப்புகள் ஒன்று வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் மீதும் வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து ராஜபக்ச அவர்களுடைய பெருமளவான நிதி இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பிள்ளையானவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக உதயன் கம்மம்பில வந்து தான் வந்து அவருக்காக வழக்கறிஞராக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த வேளையில உதயன் கம்மம்பில வந்து இன்று போய் அவரோடு சந்திச்சிருக்கிறார். அவரோட பிள்ளையானோட சந்திச்சு கேட்கின்ற பொழுது பிள்ளையானவர்கள் வந்து உதயன் கம்மம்பிலாவுக்கு வந்து கண்ணீர் விட்டு அழுததாகவும், என்னை வந்து தங்களுடைய தேவைகளுக்காக யூஸ் பண்ணிவிட்டு தங்களுடைய தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இப்படி பண்ணிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி பிள்ளையானவர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக பிள்ளையானவர்களிடம் கேட்கின்ற பொழுது பிள்ளையானவர்கள் வந்து ஏற்கனவே வந்து இந்த மழுப்பல்களான பதில்களை சொல்லியிருந்தார். அதாவது நான் வந்து அந்த நேரம் வந்து சிறையில் இருந்தேன், எனக்கும் இதுக்குமான எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த குறிப்பிட்ட பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் அவர்கள் 90 நாட்கள் வந்து விசாரணைகள் செய்யப்படுகின்றார். 90 நாட்கள் விசாரணை செய்யப்படுவது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து தங்களுக்கு ஆதாரபூர்வமாக கிடைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனாலும் இந்த அதனையும் தாண்டி வந்து தொடர்ச்சியாக வந்து பிள்ளையான் அவர்களிடம் வந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசாரணைகளில் வந்து என்ன நிறைய தகவல்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பொழுது அரச கட்சியை பொறுத்தவரையில் அரச கட்சியில் ராஜபக்ச அவர்களுடைய நெருங்கிய ஒருவராக இருக்கிற உதயன் கம்மம்பில இப்பொழுது வந்து பிள்ளையானவர்களை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருப்பதாகவும், இவைகள் வந்து இன்று எதற்காக இவ்வாறான விஷயங்கள்ல வந்து பிள்ளையானவர்கள் மீது இவ்வளவு வழக்கு பிரச்சனைகள், அவர்கள் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படுகின்ற பொழுதும் எதற்காக அவரை காப்பாற்ற துடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் பேசப்படுகிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய கட்சி வடபகுதியில் வந்து போட்டியிடுவது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற கயேந்திரகுமார் அவர்களையும், அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் ஐயா அவர்களும் வந்து தன்னோடு இணைந்து பயணிப்பது சம்பந்தமாக பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகார சம்பந்தமாக அவர் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம், நீங்கள் வழக்கு தாக்கல் செய்து விட்டு வாருங்கள், நான் உங்களோடு சேர்ந்து போராட தயார் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் நீங்கள் அவர் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அதாவது இந்த 18 ஏக்கர் காணியை வேண்டிக் கொண்டு நாங்கள் இதனை வந்து மிச்ச வித பிரச்சனையை பார்த்துருக்கலாம், அதை விடுத்து நீங்கள் வந்து எல்லாவற்றையும் சேர்த்து கேட்கின்ற பொழுதில் வந்து உடனடியாக மதம் என்கின்ற வகையில் அவர்கள் வந்து இதனை தரமாட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் ஸ்ரீதரன் ஐயாவும் அதே மாதிரி கயேந்திரகுமார் அவர்களும் வந்து தன்னோடு வந்து சேர்ந்து பயணிப்பது தொடர்பாகவும் தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தனியாக சென்று ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கார். அதே மாதிரி இனி கயேந்திரகுமார் அவர்களும் வந்து பேட்டி கொடுத்திருக்கார். இந்த குறிப்பிட்ட ரெண்டு பேரிடமும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஊடகவியலாளர் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கேள்விகள் பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக முரண்பாடான கருத்துக்களை வந்து உருவாக்குகின்ற வகையில் குறிப்பிட்ட ஊடகவியலாளர் பேசினார் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து திரு கயேந்திரகுமார் அவர்களிடம், திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்களிடம், நீங்க உங்களுடைய கொள்கைகளோடு என்னுடைய கொள்கைகள் ஒத்து போகாவிட்டாலும் தமிழ் மக்களுக்காக நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக நான் உங்களோட ஒத்து வருகிறேன் அப்படின்ற வகையில தன்னுடைய வலையொலியில வந்து கருத்து வெளியிட்டிருக்கார். ஆனால் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா திரு கஜேந்திரகுமார் அவர்கள் தன்னுடைய கொள்கைகளை விட்டு இறங்கி வருவாரா அல்லது வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து இறங்கி வருவாரா அப்படின்றதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் என்பிபி அரசாங்கத்தை வந்து இந்த முறை தோற்கடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக நான் இந்த தமிழ் கட்சிகள் எல்லாருமே நாங்கள் ஒன்றிணைந்து அவர்களை வந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். நாங்கள் பொறுமையாகத்தான் இவற்றையெல்லாம் வந்து கடக்கணும் என்று சொன்னால் அரசியலில் வந்து எப்பவுமே எதுவுமே மாறும். நாங்கள் வந்து இங்கே இருக்கின்ற நாங்கள் ஊடகங்களில் போய் பயணிக்கிற நாங்கள் ஊடக கருத்துக்களாக சொன்னாலும் அரசியலில் வந்து மாறலாம். சில நேரங்களில் தமிழரசு கட்சிகளில் இருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக, முரண்பாடுகள் காரணமாக ஸ்ரீதரன் ஐயா டாக்டர் அர்ஜுனாவோடு சேர்ந்து பயணித்தாலும் சரி, அல்லது வந்து கஜேந்திரகுமார் அண்ணன் கஜேந்திரகுமார் அவர்களுடைய கொள்கைகளை ஏற்று டாக்டர் அர்ஜுனா செய்தாலும் சரி, டாக்டர் அர்ஜுனாவுடைய கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்று கஜேந்திரகுமாரோ ஸ்ரீதரனோ இணைந்து பயணித்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் தமிழ் மக்களினுடைய இந்த சுய நிர்ணயம், தேசியம் இவைகள் எல்லாத்துக்குமாக ஒன்றாக சேர்ந்து பயணித்தால் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். டாக்டர் அர்ஜுனாவுடைய அறைகூவலை வந்து திரு கஜேந்திரகுமாரும் திரு ஸ்ரீதரன் ஐயா அவர்களும் ஏற்பார்களா ஏற்க மாட்டார்களா அதெல்லாமே வந்து பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய தமிழர்களுடைய இடங்கள், தமிழுடைய பிரதேசங்கள் அவற்றைக்கென்ற ஒரு பண்பாடு இருக்கு. ஒவ்வொரு இடமும் வந்து ஒரு அழகான தமிழ் பெயரை கொண்ட இடங்களாக இருக்கிறது. இந்த வீடியோ ஒன்று எனக்கு பின்னால போகும், அந்த வீடியோல பாருங்க. எங்களுடைய ஒரு பிரதேசத்தை வந்து ஒருவர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு எள்ளி நகையாடுகிறார் அப்படின்றத பாருங்க.
பூனைக்கறி. பூனை கறி. அடுத்து அப்ப நாய்க்கறியா?
இந்த குறிப்பிட்ட நபர் வந்து எங்க இருந்தவர் எவருன்னு தெரியல, சமூக ஊடகத்தில் வந்து பார்த்த வீடியோ தான். அதாவது வந்து பூநகரி அப்படின்றத வந்து அழகான சொல், அதுக்கான அர்த்தங்கள் எவ்வளவோ ஒரு தமிழ் சொல். அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளவோ ஒரு வரலாறு நிரம்பிய பிரதேசம். அதில் வந்து எவ்வளவோ எங்களுடைய மக்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை தியாகம் செய்தது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மண்ணுக்கென்று ஒரு பெருமை இருக்கிறது. இப்படி ஒரு சிலர் வந்து அநாகரிகமாக பேசுபவர்கள் கொண்டு தமிழ் தெரியாவிட்டால் பேசாமல் இருக்க வேண்டும், அதுக்கு ஆங்கிலத்தில் இருக்கிறது அழகாக இருக்கிறது வாசிக்க வேண்டும். இதை விடுத்து எங்களுடைய தமிழ் சொற்களை வந்து அநாகரிக முறையில் கொச்சைப்படுத்துவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது வந்து சமூக ஊடகங்களில் வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து பரப்புகின்ற பொழுது இவைகள் வந்து அண்மை காலமாக இந்த ஒரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. இது பற்றி இந்த கருத்து, இந்த இவர் வாசித்தது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.